அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக போட்டியிட வேட்பாளருக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வெற்றி சின்னம், இதே புரட்சி தலைவர் அம்மாவுடைய வெற்றி சின்னம், இரட்டை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நம்முடைய கழக வேட்பாளருக்கு இரட்டலை சின்னம், நம்முடைய தலைவர் கண்டெடுத்த சின்னம், அம்மா வெற்றி கட்டி காத்த சின்னம், இரட்டலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள்.
மக்களவைத் தேர்தலில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பில் போட்டியிடும் நாற்பது வேட்பாளர்களையும் அறிமுகம் செய்து வைக்கும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் திருச்சியில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy விருதுநகர் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் உட்பட நாற்பது வேட்பாளர்களையும் அறிமுகம் செய்து வைத்தார்.
தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றம், பாண்டிச்சேரி ஒன்று, இடைத்தேர்தல் சட்டமன்றம் ஒன்று, அனைத்து இடங்களிலும் நம்முடைய கழக வேட்பாளரும் கூட்டணி வேட்பாளரும் வெற்றி பெற அரும்பாடுபட வேண்டும்.
இக்கூட்டத்தில் பேசிய edappadi palanisamy, தமிழ்நாட்டை பொறுத்தவரை போட்டி என்பது திமுக மற்றும் அதிமுக இடையேதான் என்றும், கடந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சியிலுள்ள குறைபாடுகள் குறித்தும் கடுமையாக விமர்சித்தார்.
தேர்தலிலே போட்டி என்று வருகிற போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றொன்று திமுக. திமுக தலைவர் ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் பேசுவது ஒன்று, பிரதமரை பற்றி விமர்சிப்பார், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இன்னொன்று என்னை பற்றி விமர்சிப்பார். இது இரண்டு தான் அவர் பேசுகிறதை பார்க்கிறோம். வேற எதையுமே பேசுவதை காணாம். சரக்கு இருந்தா தானே பேச முடியும். ஒண்ணுமே இல்லையே, பொம்மை முதலமைச்சர், அவர் என்ன எதிர்பார்க்க முடியும்?
திருச்சி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் தொண்டர்களால் அப்பகுதியே மக்கள் வெள்ளமாக காட்சியளித்தது தற்போதைய அரசியல் சூழலில் பேசுபொருளாகி அரசியல் வட்டாரத்தில் உற்று கவனிக்கப்பட்டு வருகிறது.